அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் அஸ்ஸலாம்.
வாலைக்கும் அஸ்ஸலாம். வாலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் அஸ்ஸலாம்.
பேர் தெரிஞ்சுக்கலாமா?
ம்
என் பேர் நிசாம் ஷெரீஃப்.
நாங்கள் வந்து நம்மளுடைய சகோதரி ஒரு கேள்வி கேட்டுக்கலாமா?
ஆ, தாராளமா.
சரி, ஓகே. இப்போ நம்ம இஸ்லாமிய மக்களை நம்ம பார்க்க முடியும். இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சில ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் காலத்தில் வந்து வளகாப்புன்னு ஒன்று செய்வாங்க. அந்த குழந்தை உள்ள இருக்கக்கூடிய குழந்தை சந்தோஷம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இது வந்து இஸ்லாமிய மக்கள் செய்யறாங்களே இல்லையா? இது சரியானதா இல்லைன்னா இஸ்லாத்துக்கு மார்க்கத்துக்கு புறனானதா?
இல்லை, அது தப்பு தான். அது பண்ணுறது அவங்க தப்பு தான்.
தப்பு தான்.
ம் அது ஷிரிக்கு.
சரி சரி, அது ஷிர்க்குன்றீங்க.
ம் ஆமாம்.
சரி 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 சரி, அல்ஹம்துலில்லாஹ். நீங்க இதை தப்பு தான் சொல்லி சொன்னது சிறந்த பதிலாக இருந்துச்சு.
ம்
இன்ஷா அல்லாஹ் இது கூடுதலான தகவலை சொல்லி இன்ஷா அல்லாஹ் இதை முழுமைப்படுத்துவோம். பொதுவாக வந்து இந்த வளகாப்பு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இது வந்து இஸ்லாமிய மக்கள் செய்யக்கூடிய ஒன்று இல்லை.
இல்லை. ம்
இது வந்து மாற்று மத சகோதரர்கள் அவங்க செய்வாங்க. அவங்களுக்கு இதுக்குன்னு ஒரு தனி வந்து எண்ணம் இருக்கு. அது எண்ணம் என்னன்னா, ஒரு குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கு, அந்த குழந்தைக்கு வளகாப்புன்னு ஒன்று நம்ம வெளியில செஞ்சோம்னா தான் அந்த குழந்தை அங்கே உள்ள இருக்கக்கூடிய குழந்தை நல்ல திடகாத்திரமா நல்லா பிறக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு.
ம் ம்
கரெக்டா, நல்ல முழுமையான குழந்தையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க.
அவங்களுக்கு ம்
ஆனா இஸ்லாமிய மக்கள் அதை நம்புறது நீங்க சிறுக்குன்ற அளவுக்கு எடுத்துட்டு போயிட்டீங்க.
தப்பு. ஆமாம்,
இஸ்லாமிய மக்கள் அதை நம்புறது ஒரு விதத்தான செயல் தான்.
விதத். ஆமாம். ம்
ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அவன் நாடி ஆணையோ பெண்ணையோ அவன் தரேன்னு சொல்லி சொல்றான்.
ஆமாம், கண்டிப்பாக.
தன் நாடியவர்களுக்கு ஆணையும் தன் நாடியவர்களுக்கு பெண்ணையும் தன் நாடியவர்களுக்கு இரண்டு பேரையும் தரான்.
பெண்ணு.
ஒரு சில நபர்களை மலடர்களாக மலடிகளாக ஆக்குறேன், அல்லாஹ்வின் நாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
ஆமாம் ஆமாம்.
இது இல்லாம நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை இதுல பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பெண் கருவுற்று விட்டால், ஒரு பெண் கருவுற்று விட்டால் அங்க வந்து அல்லாஹ் யாரை நியமிக்கிறான் தெரியுமா?
ம் ம்
மலக்குமார்களை நியமிக்கிறான்.
வழக்கமா. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
மலக்குமார்கள் மலக்குமார்கள்
மலக்குமார்களை நியமித்து அந்த மலக்குமார் அல்லாஹ்விடம் கேட்பார், யா ரப்பே யா ரப்பே, இது வந்து ஒரு ஒரு விந்து துளியா இருக்கு அப்படின்னு சொல்லுவார்.
கேட்காங்க. இதுக்கு என்ன க- என்ன கு- ம்
மேலும் அந்த மலக்குமார் சொல்லுவார், யா ரப்பே, இது வந்து கருவாக இருக்கிறது, யா ரப்பே, இது சக்கையாக இருக்கக்கூடிய சதை கட்டியாக இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் கட்டளையிடுறான், நீங்கள் அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த கரு இருக்கா இல்லையா, அந்த கருவுக்கு நீங்க வந்து எதை எதெல்லாம் செலுத்துறீங்க தெரியுமா?
ம்
அது என்று பிறக்கும் என்று இறக்கும், துர்பாக்கியசாலியா நர்பாக்கியசாலியா, அவர் ஆணா பெண்ணா, அவர் அனைத்து விஷயமும் என்னைக்கு பிறப்பார் என்னைக்கு இருப்பார், எல்லா விஷயமும் எங்க பதிவு செய்யப்படுகிறது?
ம் கண்டிப்பாக.
தாயின்
தாயின்
தாய் கவர்.
கருவறையில் பதிவு
ம்
கரு கருவறையில்.
செய்யப்படுகிறது.
ம்
ம் ஆமாம், கண்டிப்பாக.
கருவறையிலேயே அல்லாஹ் எல்லாத்தையும் எழுதி முடிச்சிடுறான் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி நம்ம அறிஞ்சு வச்சிருக்கோமா இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
நம்ம இந்த வளகாப்பை நம்பக்கூடாது. அப்படி நம்புறது இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை.
கண்டிப்பாக.
அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதை தரான் அப்படின்றத பார்க்க முடியுது.
ம்
அதுவும் கருவறையிலேயே ஒருவன் இறப்பு வரை அல்லாஹ் பதிவு செய்து விட்டான்.
எல்லாத்துக்கும் பதிவு செய்கிறது. ஆமாம்,
ஆமாம்,
பதிவு செஞ்சிடறானா?
கண்டிப்பாக.
ஆமாம், ஆமாம்.
ஆமாம்,
நம்ம இந்த வளகாப்பு செஞ்சாதான் அந்த குழந்தை நல்லா பிறக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வைக்கிறது எப்படி? இஸ்லாத்துக்கு இல்லாத ஒரு செயல்.
இல்லாத வாசி.
இல்லாத ஆமாம் ஆமாம்,
ஆமாம்.
இதை இஸ்லாமிய மக்கள் செய்து கொண்டிருக்காங்க. உங்க மூலியமா மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு அடையணும்.
ம் ம்
மக்கள் இதை அணு அளவு செய்யாத மக்களாக பிற மக்களும் இதை பார்க்குறவங்க இந்த
ஆமாம்,
கண்டிப்பாக.
மாதிரி தப்பான செயல் நம்ம
ஆமாம்,
தப்பு தான். ஆமாம், தப்பு தான்.
செய்யக்கூடாது, இது இஸ்லாத்துல இல்ல,
சிந்திக்கணும்.
இல்லை, கேள்வி
இதுக்கு அல்லாஹ் நாளை நம்மள கேள்வி கேட்பா,
கேள்வி கண்டி
கேட்பாங்க
இதுக்கு நம்ம
கேள்வி.
கண்டிப்பாக.
நஷ்டவாளி ஆயிடுவோம்
ஆகும். ஆ,
ம்
அப்படின்றத அறிந்த மக்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
இன்ஷல்லா. ஆ.
சரியா? அஃபலா ததக்கருன்.
சிந்திக்க மாட்டீங்களா?